அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒருவனுக்கு எவ்வளவு சொத்து, பணம், செல்வம் என்று இருந்தாலும், அவன் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் உண்மையில் அவனுக்கு சொந்தமான பணம், செல்வம் எவ்வளவு என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊருக்கு துறவி ஒருவர் வருகை தந்திருந்தார். மிகவும் புகழ்பெற்ற அந்த துறவியிடம் ஒரு பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால், யார் பொய் பேச மாட்டார்களோ அவர்கள் வீட்டில் கொடுக்கப்படும் உணவை மட்டுமே அவர் சாப்பிடுவார். அதற்கு காரணம் என்னவென்றால், பொய் சொல்பவர்களின் உணவை உட்கொண்டால் அவர்களுடைய பொய் சொல்லும் குணம் தனக்கும் வந்து தன்னுடைய தவபலனும் குறைந்துவிடும் என்பது அவரது நம்பிக்கை. பிறகு அந்த ஊர் மக்கள் இவரிடம் ஆசி பெற வந்தனர். அவர்களுக்கு ஆசீர்வாதங்களையும் உபதேசங்களையும் அளித்த துறவி அவர்களிடம், இந்த ஊரில் பொய்யே பேசாமல் உண்மையை மட்டுமே பேசுபவர் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அனைவருமே ஒரே ஒருவரை கூறினார்கள். அவர் அந்த ஊரின் பணக்காரனான கண்ணப்பன் ஆவார். அவர் மிகவும் நல்லவர், கடவுள் பக்தி அதிகம் உள்ளவர், இந்த ஊரிலேயே பணக்காரர் அவர். அவருக்கு 4 ஆண் பிள்ளைகள் என்று கூறினார்கள். துறவியும் அவரை பார்க்க அவரது வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தார். செல்லும் வழியில் அந்த கண்ணப்பனை பற்றியும் அவரது குடும்பத்தை பற்றியும் சொத்தை பற்றியும் ஊர் மக்கள் சிலரிடம் விசாரித்து கொண்டே சென்றார். சிறிது நேரத்தில் அந்த பணக்காரர் வீட்டை சென்றடைந்தார். அந்த துறவியை பார்த்ததும் அந்த பணக்காரர் ஓடோடி வந்து துறவியின் பாதத்தில் விழுந்து வணங்கினார். அவரை அமர செய்துவிட்டு, ஐயா, என் வீட்டில் தங்கி சாப்பிட்டு விட்டு தான் போக வேண்டும் என்று மிகவும் அன்புடன் கேட்டுக்கொண்டார். அந்த பணக்காரரின் பணிவு, அடக்கம், மரியாதை போன்ற நல்ல குணங்களை கண்ட துறவிக்கு அவர் மேல் நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டது. இருந்தாலும் இவர் உண்மையான குணத்தை தெரிந்து கொள்ள ஒரு சோதனை செய்துவிட்டு பிறகு உணவு சாப்பிடலாம் என்று எண்ணினார். பிறகு துறவி அவரிடம், ஐயா, உங்களிடம் தற்போது எவ்வளவு பணம் ரொக்கமாக இருக்கும் என்று கேட்டார். அதற்கு அந்த பணக்காரர், என்னிடம் தற்போது 60,000 ரூபாய் பணம் உள்ளது என்றார். பிறகு துறவி, சரி, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் உள்ளார்கள் என்று கேட்டார். அதற்கு பணக்காரர், எனக்கு ஒரே மகன்தான் இருக்கிறான் என்றார்.
பிறகு, உமது வயது என்ன என்று கேட்டார் துறவி. அதற்கு பணக்காரர் 6 வயது ஆகிறது என்றார். அதை கேட்ட துறவிக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. உம்மை பொய் பேசாதவர் என்று இந்த ஊர் மக்கள் அனைவரும் கூறினார்கள். ஆனால் நீர் பேசுவதையெல்லாம் கேட்டால் நம்பும்படியாக இல்லையே. உமது வீட்டில் உணவு சாப்பிட்டால் அது எமது தவபலனை அளித்து தீய குணத்தை என்னுள் புகுத்திவிடும். உம்மை போல் பொய் பேசுபவர்கள் வீட்டில் நான் சாப்பிடுவதில்லை என்று அங்கிருந்து செல்ல முயன்றார் துறவி. அதை கேட்டு மனம் கலங்கிய அந்த பணக்காரர் சட்டென துறவியின் காலில் விழுந்து, ஐயா, நான் எந்த பொய்யும் கூறவில்லை. நான் உண்மையைதான் கூறினேன். சற்று பொறுமையாக நான் கூறுவதை ஆராய்ந்து பார்த்துவிட்டு பிறகு முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு தனது வரவு செலவு கணக்கு புத்தகத்தை எடுத்து வந்து துறவியிடம் காட்டினார். அதில் இருப்பு தொகை 2 லட்சம் என்று எழுதியிருந்தது. அதை பார்த்த துறவி, உமது கணக்கு புத்தகத்தில் இருப்பு தொகை 2 லட்சம் என்று எழுதியுள்ளதே, ஆனால் நீர் என்னிடம் 60,000 பணம் இருப்பு உள்ளது என்று கூறினாயே என்று கேட்டார். அதற்கு பணக்காரர், ஐயா, 2 லட்சம் ரூபாய் என்னிடம் இருப்பு இருந்தாலும் இது எனக்கு சொந்தம் என்று கூற முடியாது. இதோ பாருங்கள், நான் செய்த தான தர்மங்களின் கணக்கில் 60,000 ரூபாய் மட்டும்தான் செலவழிந்துள்ளது. தர்ம காரியங்களை செய்த பணம் மட்டும்தானே என்னுடையது. இப்போதே நான் இறந்துவிட்டால் என்னிடம் உள்ள 2 லட்சம் ரூபாய் பணம் என்னுடன் வராதே. என்னுடன் வருவது நான் செய்த தான தர்மத்தின் பலன் மட்டும்தானே. அது 60,000 மட்டும்தானே. அதனால்தான் அதுதான் எனது சொத்து என்று கூறினேன் என்றார் அவர். பணக்காரர் கூறிய வார்த்தைகளை நன்று கவனித்த துறவி, சரி, உங்களை பற்றி ஊரில் உள்ள சில பேரிடம் பேசினேன். அவர்கள் உங்களுக்கு 4 பிள்ளைகள் என்று சொன்னார்கள். ஆனால் நீங்களோ எனக்கு ஒரு பிள்ளைதான் என்று கூறினீர்கள். இது பொய்தானே என்று கேட்டார். அதற்கு பணக்காரர், உண்மைதான், எனக்கு பிறந்தது 4 பிள்ளைகள், இப்போது பாருங்கள் என்று கூறிக்கொண்டே, முருகா இங்கே வா என்று கூப்பிட்டார். அதற்கு அவன், அப்பா, நான் விளையாடுகிறேன், பிறகு வருகிறேன் என்று அங்கிருந்தே கூறினான். பிறகு பணக்காரர், மகனே ராஜா என்று கூப்பிட்டார். அதற்கு அவன், அப்பா, நான் நண்பர்களுடன் வெளியே செல்கிறேன், நான் போயிட்டு வந்து நீங்கள் சொல்வதை கேட்கிறேன் என்று அவனும் அங்கிருந்தே கூறிவிட்டு சென்று விட்டான். பிறகு பணக்காரர், மகனே நடராஜா என்று கூப்பிட்டார். அதற்கு அவனோ, இருக்கிற பணத்தை எல்லாம் தானம் கொடுத்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அதை நீங்களே செஞ்சுக்குங்க, இதற்கு என்ன ஏன் கூப்பிடுறீங்க என்று கூறினான். பிறகு பணக்காரர் மகனே சுவாமிநாதா என்று கூப்பிட்டார். உடனே சுவாமிநாதன் ஓடோடி வந்தான். தனது அப்பாவான பணக்காரரையும் துறவியையும் வணங்கினான். அப்பா, நான் என்ன செய்ய வேண்டும் என்று பணிந்து கேட்டான். பிறகு பணக்காரர் துறவியிடம், இப்போது நீங்களே சொல்லுங்கள், அந்த மூவரும் எனது பிள்ளைகளா? நான் செய்யும் தர்ம காரியங்களுக்கு அவர்கள் முரணாக இருக்கிறார்கள். எனக்கு எந்த ஆதரவும் தருவதில்லை, எனது சொல் பேச்சும் கேட்பதில்லை. ஆனால் இந்த பிள்ளை மட்டும் என்னுடைய தர்மத்திற்கு துணையாக இருக்கிறான். இதனால் இவனை மட்டுமே என் பிள்ளை என்று கருதுவதால் எனக்கு ஒரு பிள்ளை என்றேன் என்றார் அந்த பணக்காரர். அதை கேட்டு மனதிற்குள் நெகிழ்ந்த துறவி, சரி, உமது வயது 6 என்றாயே, அதற்கான காரணத்தையும் நீயே சொல் என்று கூறினார். உடனே பணக்காரர், சுவாமி, ஒவ்வொரு நாளும் நான் 1 மணி நேரம் மட்டும்தான் இறை வழிபாடு செய்கின்றேன். இறைவனை பற்றி நினைக்காத பேசாத நாள் எல்லாம் பிறவா நாள்தானே. இறைவனை பூஜிக்கும் நேரம்தான் எனக்கு சொந்தமாகும். நான் இந்த மனித பிறவி எடுத்து 60 ஆண்டுகள் ஆகின்றன. 5 வயதிலிருந்து இறை பூஜை செய்கின்றேன். நாள் ஒன்றுக்கு 1 மணி நேரம் பூஜை செய்கின்றேன். அப்படி பார்த்தால் நான் பிறந்து 60 ஆண்டுகள் ஆனாலும் எனக்கு சொந்தமான வயது 6 வருடம்தான் என்று நான் கருதுகிறேன். சுவாமி, எனது கூற்று சரிதானே என்று பணிந்து கேட்டார் அந்த பணக்காரர். அவர் கூறியதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்த துறவி, நீங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. தான தர்மம் செய்யும் பணம்தான் ஒருவனுக்கு சொந்தமாகும். தாய் தந்தை செய்யும் தர்ம காரியங்களுக்கு உதவி செய்பவர்கள், அவர்களின் சொற்பேச்சை கேட்டு நடப்பவர்கள்தான் உண்மையில் பிள்ளைகள் ஆவார்கள். இறைவனுக்கு பூஜை செய்யும் நேரமும் இறை சிந்தனையில் இருக்கும் நேரமே ஒருவனின் உண்மையான நேரமாகும். எனவே நான் உமது வீட்டில் உணவு உண்பதில் மிகவும் பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி தனது ஆசிகளை வழங்கினார் துறவி. இந்த கதையில் வருவது போல பணம் சம்பாதிப்பது, பணம் சம்பாதிப்பது, பணம் சம்பாதிப்பது, இது மட்டுமே வாழ்க்கை, இதற்காகத்தான் நாம் பிறந்துள்ளோம் என்று எண்ணி நம்மில் பெரும்பாலானவர்கள் பணத்தின் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களது வாழ்க்கை முழுவதுமே இழந்து விடுகிறார்கள். ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு வாழ்க்கையை தொலைத்து சம்பாதித்த பணம் அவர்கள் இந்த உலகை விட்டு செல்லும் போது அவர்களுடன் வருவதில்லை. இங்கு இருக்கும்போதும் முழுமையாக அந்த பணத்தை அனுபவிப்பதில்லை. ஆனால் அந்த பணத்தில் தான தர்மங்களை செய்யும் போது அந்த தர்மத்திற்கான பலன் நாம் இந்த உலகை விட்டு செல்லும்போது நம்முடன் வரும். அதுவே நமக்கு சொந்தமாகும். மற்றும் ஒருவன் எத்தனை பிள்ளைகளை பெற்றாலும் அவனுடைய கடைசி காலம் வரை யார் அருகிலிருந்து அவனுக்கு பணிவிடைகளை செய்கின்றார்களோ அவனே உண்மையான பிள்ளையாவான். அதேபோல் இறைவனை நினைக்கும் நேரமும் இறைவனுக்கு பூஜைகள் செய்யும் நேரமுமே நமது வாழ்நாளில் உண்மையாக நாம் வாழும் காலமாகும், நேரமாகும்.
இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.